Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் ரவை பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரவை பணியாரம் செய்கிறதுக்கு ஒரு கிளாஸ் ரவையை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணியை ஊற்றிக்கலாம். ரவை நல்லா 2 மணி நேரம் ஊறட்டும், மூடி வச்சிடலாம். ரவையை ஊற வச்சு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. ஒரு டம்ளர் ரவையை ஊற வச்சுருக்குறோம். ஒரு டம்ளர் ஜீனி போட்டுக்கலாம். மைதா மாவு ஒரு டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். ஒரு விஸ்க் வச்சு நல்லா எல்லாத்தையும் கலந்துக்கலாம். மாவை நல்லா கையை வச்சு பிசைஞ்சாச்சு. மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் ஊறட்டும். மாவை மூடி வச்சு 20 நிமிஷம் ஆகுது, திறந்து பார்க்கலாம். மாவை நல்லா கரண்டி வச்சு அடித்து கலரிக்கலாம். இந்த மாதிரி கலரிக்கிடணும். ஏலக்காய் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா மாவை கலக்கிக்கலாம். மாவு ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்குது. அடுப்பில் ஒரு வடைச்சட்டியில் எண்ணெய் மிதமான சூட்டில் காஞ்சிக்கிட்டு இருக்கு. ரவை பணியாரத்தை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி மாவு எடுத்து கரண்டியை ஒரு வழி வலிச்சு விட்டுட்டு நடுவில் மாவை ஊற்றணும். அதாவே புஷ்ஷுன்னு எலும்பி மேலே வந்துருச்சு. பணியாரத்தை திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வேகட்டும். நல்லா வெந்துருச்சு. எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். புசு புசுன்னு ரவை பணியாரம் ரெடி. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சட்டுன்னு செஞ்சிடலாம். ஒன்று எலும்பி மேலே வந்தோடனே இன்னொன்று ஊற்றிக்கலாம். எல்லா பணியாரமும் சுட்டாச்சு. வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக வந்திருக்குது. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.